இந்த வருஷம் வந்திருக்கிற உங்களோட முக்கியமான புதின நூல் வந்து சலம். அதுக்கான தொடக்க புள்ளி எங்கேருந்து வந்தது? ஏன் வந்து அதை உங்களோட ஒரு முக்கியமான படைப்பாக நினைக்கிறீங்க?
இல்லை, சலம், உரி, யதி இது மூணும் வந்து ஒரு நேர்கோட்டில் அமையக்கூடிய நாவல்கள். இது எழுத ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் முன்னாடி, அதாவது யதி 2017 வந்தது. அதுக்கு 10 வருஷம் முன்னாடியே இந்த 3 நாவலுக்குமான யோசனை வந்துருச்சு. சலம் முதல்ல எழுதுதான் நினச்சேன், வரல. 2017 யதி எழுதினேன், அதுக்கப்புறம் சலம் வந்தது. இப்போ இந்த வருஷம் 2026 உரி எழுத போகிறேன். இந்திய பண்பாடு அப்படின்னு நம்ம சொல்கிற ஒரு விஷயம் நாம் அறிந்தது, நாம் உணர்ந்தது, நம்மை பற்றி மேல் நாட்டார் அறிந்தது, கீழே நாட்டவர்கள் அறிந்தது, வேற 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 வெர்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? இந்த எல்லா வெர்ஷன்ஸையும் விலக்கி வைத்துவிட்டு ஆக்சுவல் இந்திய சந்நியாச மரபு, வேத மரபு, அது எப்படி இதர மரபுகளை பாதித்தது, தாக்கம் ஏற்படுத்தியது, ஏன் எடுபடாமல் போகிறது, அதனுடைய பிழைகள் என்ன, பிசிறுகள் என்ன, குறைகள் என்ன, நிறைகள் என்ன, இந்தியா அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கத்தை மதம் சார்ந்த இலக்கியங்கள் எந்த அளவுக்கு பாதிக்குது, வாழ்க்கையை எந்த அளவுக்கு பாதிக்குது, எந்த அளவுக்கு அரசியலின் ஆயுதங்களாக அது கன்வெர்ட் ஆகுது, சாமானிய மனிதன் எதனால் அதிலிருந்து விலகி போகிறான், மொத்த வாழ்க்கையில அதனுடைய இடம் என்ன. இது ஒரு நபரனுடைய கதை அல்ல, இந்தியாவினுடைய கதை, அத்தனை இந்திய மக்களுடைய கதை, அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்கள், அனைத்து சாதியைச் சேர்ந்தவர்கள், எல்லா தரப்பு நாத்திகர்கள், இன்ஃபேக்ட் எல்லாரையும் உள்ளடக்கிய இந்திய மண்ணில் வசிக்கக்கூடிய, வசித்த, வசிக்கவிருக்கிற, இங்கே உதிக்கவிருக்கிற எல்லா மனிதர்களுடைய வரலாற்றை பார்க்கக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இந்த 3 நாவலை சேர்த்து நான் பிளான் பண்ணேன். இதில் ஃபஸ்ட்டு எது எழுதிட்டேன், இந்த வருஷம் சலம் வெளியாயிருக்கு. பட் இதுக்கான உழைப்புங்கிறது 17 வருஷத்துக்கு மேலே நான் இந்த சலத்துக்காக ஒர்க் பண்ணி, இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற கதை. சரஸ்வதி நதி ஓடிக்கொண்டிருந்ததாக நம்பப்படுகிற காலம். நதிக்கரை நாகரிகம்னா நம்ம வந்து எவ்வளவோ அது சொல்லுவோம். பட் சரஸ்வதிங்கிற ஒரு நதியும் அது கரையில் தோன்றிய நாகரிகம்னு ஒன்று கிடையாது. முற்றிலும் கற்பனையாக, முற்றிலும் புனைவாக ஒரு நாகரிகத்தை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு முயற்சியாக தான் சலத்தை பண்ணேன். இப்போ அதனுடைய தொடர்ச்சி இப்போ உரி இந்த வருஷம் ஆரம்பிக்க போகிறேன். ஸோ இந்த மூணும் வந்து ஒரு நேர்கோட்டில் அமையக்கூடிய நாவல்கள், தனித்தனி நாவல்கள், வேற வேற கதை. சலம் வந்து 2000 வருஷத்துக்கு முந்தின கதை. இப்போ எழுத போகிற உரி வந்து 1100 வருஷத்துக்கு முந்தின கதை. எது ஆல்ரெடி வந்துருச்சு, சமகாலத்து கதை, 1980களில் நடக்கக்கூடிய கதை. ஸோ காலம் வேற, மனிதர்கள் வேற, வாழ்க்கை வேற, வரலாறு வேற. ஆனால் மொத்தமாக தொகுத்தா அது கொடுக்கக்கூடிய உணர்வு ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறது அதனுடைய ஓவரால் பிக்சர்.
ஓகே.
இந்த வருஷம் சலம் வந்திருக்கு. தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷங்கிறத விட நிம்மதியை கொடுத்த ஒரு விஷயம். முடிப்பனான்ற ஒரு பயம் இருந்தது எனக்கு. நல்லபடியாக முடிச்சங்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ரீடர்ஸ் ரெஸ்பான்ஸ் அதை விட நல்லா இருக்குங்கிறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆங்கிலத்தில் இந்த மாதிரி சீரீஸ்லாம் வரும்போது அதை எழுதினவங்களே இந்த ஆர்டரில் படித்தா சரியா இருக்கும்னு அவங்களே சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது இந்த சீரீஸ்க்கு சொல்ல விரும்புறீங்களா? எதை முதல்ல படிக்கிறதா, சலம் முதல்ல படிக்கிறதா?
இல்லை, நான் அதை சொல்லவே மாட்டேன். ஆக்சுவலாக எப்படி படித்தாலும் இது வந்து கன்வே ஆகும். தனித்தனி நாவல்கள் மூணுமே, எதி தனி, சலம் தனி, எழுத போகிற உரி தனி, ஒன்றுத்துக்கு ஒன்று எந்த தொடர்பும் கிடையாது. நீங்கள் சொல்லப்போனால் இதில் ஒரு சாப்டர், அதில் ஒரு சாப்டர், மூணுல ஒரு சாப்டர் மாற்றி மாற்றி படிச்சீங்கன்னா கூட முழுக்க படித்து முடிக்கும் போது அது கொடுக்கக்கூடிய உணர்வு கம்ப்ளீட்டாக வேறையாக இருக்கும். அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருக்குது. இது மூணுமே தனித்தனி நாவல்கள், சம்பந்தமே இல்லாத நாவல்கள் தான் இது. பட் ஏதோ ஒரு இடத்துல மூணும் ஒன்றுங்கிற ஒரு எண்ணம் படிக்கிற வாசகன் மனசுல வரும்.
ஓகே. இப்போ சலமோட பக்கத்தில் இந்த மிருதுங்கிற நீங்கள் எழுதியிருக்கிற இன்னொரு புதினத்தை வச்சு பார்க்கும்போது இதை எழுதினவர் தான் இதை எழுதினாராங்கிற ஒரு வியப்பு வருது. ரெண்டு புதினம் தான், ரெண்டு எழுதினவர் ஒருத்தர் தான். ஆனால் இது வந்து ஒரு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருத்தர் பண்ணதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதை கான்ஷியஸாக பண்ணீங்களா? ஏதாவது ரிலாக்ஸேஷன் மாதிரி பண்ணதா?
ஆமாம்மா, கான்ஷியஸாக பண்ணது தான் இது. ஆக்சுவலாக சாப்பிட்டு முடிச்சதும் வேர்க்கடலை பர்பி போடுற ஒரு பழக்கம் பல பேருக்கு உண்டு, எனக்கு உண்டு. நான் எப்பவுமே ஒரு பெரிய நாவல் முடிக்கும்போது அதை கொண்டாடும் விதமாக ஒரு சின்ன நாவல் எழுதுறதுங்கிறது எனக்கு வழக்கம். ஒரு ஒரு தடவை இதை பண்ணியிருக்கேன். நான் போன வருஷம் அந்த மாதிரி ஒன்று சின்ன நாவல் ஒன்று ஜந்து வந்தது இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி, ஏன்னா ரிலாக்ஸேஷன் சொல்லிட்டு நம்ம சினிமாவுக்கு போகிறது, ஊர் சுத்த போகிறது, மாலில் போய் விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது, இது எல்லாரும் பண்ணக்கூடியது. எனக்கு ரிலாக்ஸேஷனுங்கிறது ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து இன்னொரு ப்ராஜெக்ட் போகிறதாம். அந்த டிரான்சிஷன் டயத்தில் கொஞ்சம் ஜாலியாக ஏதாவது பண்ணணும்னு நினைப்பேன். அப்படி பண்ணதுதான் மிருது. மிருது முழுக்க முழுக்க நகைச்சுவை நாவல். அது என்ன நானே ரிலாக்ஸ் பண்ணேன். ஏன்னா சலம் மாதிரி ஒரு பத்தி எறிகிற கண்டென்ட்டை எழுதிட்டு, ஏன்னா இந்தியா அப்படிங்கிற ஒரு நிலப்பரப்பில் சாதிய அடக்குமுறை எவ்வாறாக தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிற கேள்விக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ரொம்ப சின்ன ஆதாரத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட ஒரு புனைவு தான் அது. ரொம்ப உக்கிரமான சப்ஜெக்ட். ஸோ அதிலிருந்து வெளியில வரும்போது எனக்கு அந்த ரிலாக்ஸேஷன் தேவைப்பட்டது. அதுக்காக தான் மிருது எழுதினேன்.
ஓகே. இப்போ உங்களோட மூணாவது புத்தகம் பலூச்சிஸ்தான். இது ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லாதது. இது திட்டமிட்டு செய்றீங்களா? ஒண்ணுக்கு ஒன்றும் தொடர்பு இருக்கக்கூடாதுன்னு?
ஆமாமா, கண்டிப்பா திட்டமிட்டு செய்யறது தான் இது. பலூச்சிஸ்தான் வந்து நாவலாசிரியன் பாராவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பத்திரிகையாளராக நான் வருஷம் தவறாம ஏதாவது ஒரு அரசியல் புத்தகம் எழுதிட்டு தான் இருக்கேன். இந்த வருஷம் பலுச்சிஸ்தான், போன வருஷம் நான் வந்து வடகொரியா வந்தது, அதுக்கு முன்னாடி மணிப்பூர் கலவரம் வந்தது. ஒரு பத்திரிகையாளனாக ஏதாவது ஒன்று தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கேன் நான். அது ஒரு பக்கம். ஏன்னா அதற்கான வாசகர்கள் வட்டம் பெரிது. நாவல் படிக்கக்கூடிய வாசகர்களை விட தமிழில் அரசியல் புத்தகங்கள், நான் ஃபிக்ஷன் படிக்கக்கூடிய வாசகர்கள் ரொம்ப அதிகம். சம்பந்தமே இல்லாத எண்ணிக்கை அது. நாவல் வாசகர்களுக்கும் நான் ஃபிக்ஷன் வாசகர்களுக்கும் உள்ள எண்ணிக்கைன்றது கற்பனையே பண்ண முடியாத வித்தியாசத்தை கொண்டது. அவர்களுக்காக நான் ஏதாவது செஞ்சாகணும். ஒரு வருஷம் நான் பலுச்சிஸ்தான் மாதிரி ஒரு புத்தகம் எழுதலைன்னா, இப்பெல்லாம் முன்னாடியெல்லாம் என்னுடைய சந்தோஷம் என்னுடைய விருப்பம் அப்படின்னு நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் எழுதலைன்னா ஏன் எழுதலைன்னு 4 பேர் கேட்பாங்க. அது ஒரு கமிட்மெண்ட் ஆகுது எனக்கு. வருஷத்துக்கு ஒரு நான் ஃபிக்ஷன் கம்பல்சரி பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது முற்றிலும் வாசகர்களுக்காக பண்ணுறது. நாவல்கள் எனக்காக மட்டுமே நான் பண்ணிக்கிறது.
இப்போ இந்த நான்காவது புத்தகம் சிற்றில், இதில் எதுலேயுமே சேராமல் ஒரு வித்தியாசமாக இருக்குது. நீங்களும் ஒரு சஸ்பென்ஸாகவே வச்சிருந்து அட்டப்படம் வர்ற வரைக்கும் அது எதை பற்றின்னே சொல்லாமல் இருந்தீங்க. அது வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பொதுவாக நீங்கள் வந்து ஃபிக்ஷனில் தான் எழுதிட்டு இருந்தீங்க இது வரைக்கும். முதன் முறையாக நான் ஃபிக்ஷனில் இதை எழுதியிருக்கீங்க. அது என்ன காரணம்? அதுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு?
ஓகே, சிற்றில் வந்து என்னுடைய 17, 18, 19 வருட கால தொலைக்காட்சி நெடுந்தொடர் உலக அனுபவங்களின் தொகுப்பு. தொலைக்காட்சி நெடுந்தொடர்களுக்கு நான் எழுதினதுங்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய வருமானம் சார்ந்தது, வாழ்க்கை சார்ந்தது, சோறு சார்ந்தது. ரொம்ப ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டு நாவல் எழுதுகிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது எழுதுறது. நான் வந்து டிவி சீரியல்ஸ்க்கு எழுதினேன். அந்த வருமானம் என் வாழ்க்கைக்கு பயன்பட்டது. நான் நினைச்சதை எழுதுறதுக்கு எனக்கு அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே என்னை எப்பவும் வச்சுக்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவ்வளோதான், இல்லை ஒளிவு மறைவு ஒன்றும் கிடையாது. பட் அந்த 19 வருட கால அனுபவம் இருக்கு இல்லையா, நான் யோசிச்சு பார்த்தபோது சினிமா நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் காலந்தோறும் எழுதிட்டு வந்திருக்காங்க. சென்ற நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து சினிமா துறையில இருந்த எல்லாருமே வந்து அவர்களுடைய சினிமா அனுபவங்கள் எழுதியிருக்காங்க. நானே வந்து கல்கியில வேலை பார்த்துட்டு இருந்த காலத்துல சின்ன வயசுல வந்து வி.கே. ராமசாமியினுடைய வாழ்க்கை வரலாறு நான் எழுதியிருக்கேன். கே பாலச்சந்தரனுடைய அனுபவங்கள் கேட்டு இது பண்ணியிருக்கேன். பல பேருனுடைய இது பண்ணியிருக்கேன். பட் சினிமாவில் அது நடக்கிற மாதிரி டிவி இண்டஸ்ட்ரியில் அது நடக்கிறதே கிடையாது. பல ரைட்டர்ஸ் டிவி இண்டஸ்ட்ரியில் எழுதுறாங்க, பண்ணுறாங்க, நடிகர்கள் இருக்காங்க, இதர டெக்னீஷியன்ஸ், டைரக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே தான் இருக்காங்க. ஆனால் யாரும் தன்னுடைய அனுபவங்களை பதிவு செய்வதே இல்லை.
அப்படி ஒன்றும் இராணுவ ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா துறைகளிலும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், இனிப்பான நினைவுகள், கசப்பான நினைவுகள் இதுலையும் இருக்க போகுது. இது ஒரு இண்டஸ்ட்ரி, அவ்வளோதான். எல்லாரும் சம்பாதிப்பதற்காகத்தான் அங்கே வராங்க. நானும் அதுக்காகத்தான் போனேன். பட் எனக்கு கிடைத்த அனுபவங்களை நேர்மையாக நான் பதிவு செய்து வைப்பதன் மூலமாக எனக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை இருக்கு இல்லையா, டிவி சீரியல்ஸ்க்கு எழுத வரக்கூடிய தலைமுறை, அவர்களுக்கு அது ஏதோ ஒரு வகையில் உதவலாம், வாசகர்களுக்கு பிடிக்கும். ஏன்னா சினிமா வேற, டிவி வேற. கேமராங்கிற ஒரு விஷயத்தை தவிர சினிமாவுக்கும் டிவிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஐடியா லெவல்ல இருந்து ஆரம்பித்து கட்டமைப்பு டோட்டலி வேற, ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த உலகம் எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறத காட்டணும்னு நினச்சேன். ஆக்சுவலி இதிலிருந்து ஒரு நூலிழை உருவினது தான் பூனைக்கதை நாவலாக வந்தது. பட் அதை தாண்டி சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்குன்னு தோணித்து எனக்கு. ஃபிக்ஷனாக எழுதினா வந்து உங்களுக்கு படிக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் என்னன்னா உண்மை அதனுடைய அப்பட்டத்தன்மையோடு வரணும்னு நினச்சேன். யாருமே செய்யலை இது வரைக்கும்ங்கிறது உறுத்தலாக இருந்தது. நம்ம ஆரம்பிச்சு வைப்போமே நான் எழுதினேன். மேபி நாளைக்கு இன்னொரு ரைட்டர் எழுதலாம், இதை விடவும் நல்லா இருக்கலாம், வரணும், நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய வரணுங்கிறதான் ஒரு தொடக்கம் வேணும். அதை நான் பண்ணேன்.
இது எல்லா துறைக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். எடுத்துக்காட்டா ஐடி துறை எடுத்துக்கிட்டா நிறைய பேர் நாவல் எழுதியிருக்காங்க. மூன்று விரல்னு இராமுருகன் எழுதுனதுலேருந்து ஆரம்பிச்சு.
ஆமாம்,
ஆனால் ஐடி துறை அனுபவங்களை அங்கே நடக்கிறத அப்படியே இருக்கிற மாதிரி நான் ஃபிக்ஷனாக யாரும் எழுதல. இப்போ நிறைய துறைகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எழுதலை. நிறைய துறைகள் இருக்கு, எழுதலாம், செய்ய மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். என்னால் முடிஞ்சது நான் இதை பண்ணேன், அவ்வளோதான். சரி, நீ நிறைய எக்கச்சக்கமான கேள்விகள் நீ என்ன கேட்ட, நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன், ஓகேவா? உன்னுடைய எழுத ஆரம்பித்த காலத்திலிருந்து கவனிச்சுட்டு வரவன்ற முறையில் ஆரம்பத்தில் உனக்கு இருந்த ஒரு புயல் வேகம், நெருப்பு வேகம், ஒளியினுடைய வேகம், வெறி, ஒரு வேட்டை நாய் மாதிரி நீ வந்து ஓடினதும் எழுதினதும், தரம் குறையாத வேகத்தை காட்டுறதுக்காக மேற்கொண்ட முயற்சிகள், அதுக்கான மேற்கொண்ட பயிற்சிகள் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் லாஸ்ட் 2-3 இயர்ஸில் அந்த வேகத்தை ஒரு கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்து ஒரு சாஃப்டான ஒரு மனநிலைக்கு நீ வந்துட்டியா, அல்லது எடுத்துக்கிற சப்ஜெக்ட் சார்ந்த உன்னுடைய ஆர்வம் மாறி போயிடுச்சா?
நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்ட். இப்போது கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தபோது கூட நான் நினச்சேன், ஒரு குறிப்பிட்ட வருடம், அது எந்த வருடம்னு எனக்கு ஞாபகம் இல்லை, 14 புத்தகம் எழுதியிருக்கேன். மாதத்துக்கு ஒரு புத்தகத்துக்கு மேலே எழுதியிருக்கேன். அப்போ வந்து அது முக்கியமாகப்பட்டது வேகம், அதே சமயத்தில் தரம் குறையாமல் இருக்கணும். ஆனால் எண்ணிக்கையில் ஒரு கவனம் இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக குறிப்பாக காந்தியை பற்றி படிக்க ஆரம்பிச்சப்புறம் அது எனக்குள்ளே நடத்தின ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் அப்படின்னு நினைக்கிறேன். எண்ணிக்கையை விட அதிகம் இந்த மாதிரி பேசப்படாத ஆனால் பேசப்பட வேண்டிய தலைப்புகளை பற்றி நிறைய எழுதணும்.
நிறையன்னு நான் சொல்றது வந்து எண்ணிக்கையில் இல்லை, ஆழம். வருஷத்துக்கு 2-3 புத்தகம் எழுதுனா கூட போதும். ஆனால் அந்த 2-3 புத்தகங்களும் மற்றவங்க தொடாததா, நான் மட்டும் தொடக்கூடியதா, அது அந்த அளவில் ஒரு சரியான வரலாற்று பதிவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானாக வந்தது. அது எப்படின்னு எனக்கு தெரியல, அதை பிளான் பண்ணியெல்லாம் செய்யலை. பட் அப்படி ஒரு எண்ணம் வந்துடுச்சுன்னு தெரிஞ்சப்புறம் அதை கரெக்டாக பிளானிங் பண்ணிக்கிட்டேன். அந்த எண்ணத்தை நான் பிளான் பண்ணி கொண்டு வரல, ஆனால் வந்தப்புறம் அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத என்னால் திட்டமிட்டு இப்போ எழுதுகிற எல்லா புத்தகங்களையுமே அப்படிதான் யோசிக்கிறேன் நான்.
சரி, நான் இதை கொஞ்சம் வேற விதமாக கேட்கலாமா? நீ வந்து ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்த்துட்டு இருந்தவன், நீண்ட நெடுங்கால அனுபவம் உள்ள ஒரு ஆஃபீஸர் கிரேட்ல வேலை பார்த்த ஒரு ஆள். அதில் இருந்த வரைக்கும் அதில் இருந்த ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்ஸு, மற்ற விஷயங்கள், அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக எழுதிய புத்தகங்களாக மற்றதையும் கடந்த 2 வருடங்களாக துணிந்து வேலையை விட்டுட்டு முழு நேர எழுத்துன்னு வந்து உட்கார்ந்த பிறகு அமைதி அடைவதன் பொருட்டு உனக்கு காந்தி உதவி செய்தாரா? அமைதிக்கு புத்தர் உதவினாரே அல்லது வேற ஏதாவது உதவி, இளையராஜா உதவினான்னு சொன்னா கூட புரிஞ்சுக்க முடியும். அமைதிக்கு காந்தி உதவினாரா உனக்கு?
அப்படிதான் நினைக்கிறேன். நான் அப்படி யோசிச்சதில்லை இது வரைக்கும். ஆனால் ஒரு முன்ன எழுதிட்டு இருந்தபோது ஜெயிக்கக்கூடிய புத்தகங்களை எழுதணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு இருந்தது. எண்ணிக்கை, சேல்ஸ், நம்பர் ஆஃப் புக்ஸ், இதுலெல்லாம் ரொம்ப கவனம் இருந்தது. இப்போ குறிப்பாக அகைன் காந்தியுடைய பங்களிப்புன்னு பார்த்தா இன்னைக்கு நம்ம வந்து அவரை நாட்டு தந்தைன்னு சொல்றோம், அந்த பங்களிப்பை நம்ம பெரிய விஷயமா நினைக்கிறோம். ஆனால் அவரை கேட்டால் அவர் அவரோட பங்களிப்பா எதை சொல்லுவார்னா, சமூக அளவுல, மக்கள் அளவுல, கிராமங்கள் அளவுல அங்க போய் தன்னுடைய கொள்கைகள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் பண்ணதை தான் அவர் வந்து குறிப்பா சொல்லுவார். அதை சொன்னா விளக்க கூட முடியாது. நாட்டு தந்தைன்னா புரிஞ்சுக்கிறது ஈஸியா இருக்கு, சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அவர் முக்கியமான பங்களிப்பா நினைக்கிறது கிராமங்கள் தோறும் போய் மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை பத்தி சிந்திச்சு அதுக்கான தீர்வுகளை முன் வச்சு அதை நடத்தக்கூடிய ஒரு தொண்டர் படையை உருவாக்கி அப்படி கொண்டு போனதை தான் அவர் முக்கியமான பங்களிப்பா நினைக்கிறார். அப்படி அந்த மாதிரி நானும் என்னுடைய புத்தகங்களை பத்தி நினைக்க தொடங்கிட்டேன். நான் இப்போ எழுதுற சில புத்தகங்கள்லாம் குறிப்பா சொல்ல போனா ஒரு 10 வருஷம் முன்னாடி நான் ஒரு டாபிக் செலக்ட் பண்றேன்னா குமுதம், விகடன், கல்கி மாதிரியான பத்திரிகைகள் அதை வெளியிடுமாங்கிறத வந்து முதல் கிரைட்டீரியா வச்சிருப்பேன். அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஐடியாஸை தான் நான் முன்வைப்பேன். இப்போ அவங்க கண்டிப்பா வெளியிடவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த இதழ்களே பலது இல்லை இப்போ, அது வேற விஷயம். அந்த மாதிரியான டாபிக்ஸை நான் கொஞ்சம் தேடி போய் செலக்ட் பண்ணி எழுத ஆரம்பிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அது ஒரு ரிலீஃபாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கு.
இல்லை, ஒரு வகையில் எனக்குமே அது சந்தோஷமா இருக்கு, அது வேற விஷயம். பட் நான் கேட்க வந்தது என்னன்னா, இப்போ ஓகே, இப்போ மகாத்மா காந்தியினுடைய அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முந்தைய காலகட்டத்து ஒரு வருட பயணம், அதை மட்டும் பேஸ் பண்ணி ஒரு பிரம்மாண்டமான ஒர்க் ஒன்று நீ பண்ணி முடிச்ச. அதை முடிச்சதும் காந்திங்கிற ஒரு கேரக்டரை மகாத்மாவாவதற்கு காரணமான மனிதர் அவருடைய ஆசிரியர் கோபாலகிருஷ்ண கோகலேவை பற்றி ஒரு தொடர் எழுதி முடிச்ச. இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் பண்ணும்போது யாருக்கும் தெரியாமல் சைலண்டா வீட்டில் உட்காந்து என்கிட்ட கூட சொல்லலை, திருக்குறளை தொட்டிருக்க. திருக்குறளுக்கு உரைங்கிறது அநேகமாக தமிழில் வந்து அம்மா எங்கே வாவா எழுதி பழகின ஆட்கள்ல 50% பேர் திருக்குறளுக்கு உரை எழுதியாச்சுங்க.
அது எதையும் பொருட்படுத்தாமல் இதுவரைக்கும் யாரும் ட்ரை பண்ணாத விதத்துல யாருடைய உதவியும் இல்லாமல் 2000 வருடத்துக்கு முந்தைய தமிழை ஒரு பாமர வாசகன் தானே படித்து புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல ஒரு புத்தகத்தை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் அதை புரட்டி பார்த்ததுனால சொல்றேன், படிச்சு முடிக்கல, புரட்டி பார்த்ததுனால சொல்றேன். அந்த அட்டம்ப்ட் புதுசு. அந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு உனக்கு ஏன் தோணித்து, எதனால தோணித்து, என்கிட்ட ஏன் அதை சொல்லவே இல்லை முன்னாடி?
முதல்ல சுயநலம் தான் காரணம். திருக்குறளை முழுக்க படிக்கணும்னு நான் நினைச்சேன். அதுக்கான வாய்ப்பு அமையவே இல்லை. அங்கங்கே படிச்சிருக்கேனே தவிர முழுக்க படிச்சதே இல்லை. அதனால முழுக்க படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. படிக்க ஆரம்பித்தேன். ஒரு 20-30 குறள் தாண்டின உடனேயே நான் படித்த உரைகள் எனக்கு ஒரு முழு நிறைவை கொடுக்கல. நான் உரையத்தான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சேன். அதாவது எல்லா உரைகளும் பார்த்தீங்கன்னா இடப்பக்கம் திருக்குறள் இருக்கும், வலப்பக்கம் உரை இருக்கும். வலப்பக்கமே படிச்சுட்டு போனேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது ரொம்ப சுலபமாயிடுச்சு. ஒரு நாள்ல திருக்குறளை படிச்சு முடிச்சிடலாம் நீங்க வலப்பக்கம் மட்டும் படிச்சுட்டு போனீங்கன்னா. அது எனக்கு பிடிக்கல. இடப்பக்கம் ஏதோ முக்கியமா இருக்கணுமே, இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமும் அதுக்கு உரை எழுதிக்கிட்டு இருக்காங்க, அதை கோட் பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க, இடப்பக்கம் என்னவோ இருக்கணுமே, அதை நாம ஏன் படிக்கல அப்படின்னு நினைச்சேன். அப்போதான் அந்த ரெண்டையும் இணைச்சா என்னன்னு தோணுச்சு. இடப்பக்கமும் படிக்கணும், வலப்பக்கமும் படிக்கணும், அந்த மாதிரியான ஒரு உறவை நம்ம புத்தகம் உருவாக்கினா என்ன அப்படின்னுட்டு எழுத ஆரம்பிச்சேன். உண்மையில சொல்லப்போனா 50 நாளைக்கு அப்புறம் தான் இந்த எண்ணம் எனக்கு வந்தது. 50 குறளை படிச்ச அப்புறம் தான் அப்புறம் எழுத ஆரம்பிச்சேன். உங்ககிட்ட சொல்லாததுக்கான முக்கியமான காரணம் நம்பர் 1, நான் முடிப்பேனான்னு தெரியாது. 1330 குறள்ங்கிறது ரொம்ப நாள் 3.5 வருஷம் எழுதுற ஒரு ப்ராஜெக்ட். ரெண்டாவது, நீங்களே சொன்ன மாதிரி திருக்குறளுக்கு உரை எழுத எத்தனையோ பேர் எழுதியிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு தகுதி இருக்குன்னு நம்ம சமூகத்தில் நம்பப்படுது இல்லையா? அந்த தகுதி எனக்கு இருக்காங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. எழுதி முடிச்சுட்டா அந்த தகுதி இருக்குங்கிறத நானே உறுதிப்படுத்திக்கிட்டவனாவேன். உண்மையில சொல்ல போனால் எழுதி முடிச்ச அப்புறம் தான் என் ஒய்ஃபுக்கிட்டே சொன்னேன். அந்த அளவுக்கு ரகசியமா குடிசை தொழில் மாதிரி வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ப்ராஜெக்ட் அது வெளியானது.
ஒர்த்து
எனக்கு ரொம்ப ரொம்ப வெளியான போது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, புத்தகம் வெளியான ரெண்டாவது நாள் ஒருத்தர் எழுதியிருந்தாரு, தினமும் ஒரு குறளா என் பையனோட உட்காந்து நான் படிக்கிறேன், அவனுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரியான ஒரு இயக்கமா திருக்குறள் உரையை மாத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெறுமனே வாங்கி வீட்டுல வைக்கிற ஒரு புத்தகமா இல்லாம கூட சேர்ந்து படிக்கிற எல்லா வயதினரும் சேர்ந்து படிக்கிற ஒரு இயக்கமா மாத்தணும்.
இல்லை, அது உண்மையிலே அது தேவை. இது ஆக்சுவலாக இன்னைக்கு பள்ளிக்கூட லெவல்ல இருந்து ஆராய்ச்சியாளர்கள் லெவல் வரைக்கும் திருக்குறள் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த இடது பக்கத்தை யாருமே பொருட்படுத்துறது இல்லை. வலது பக்கத்து உரைகளை மட்டும் படிச்சாலே திருக்குறள் போறோம். மனப்பாட பகுதிக்கு மட்டும் 10 திருக்குறள் கடவுள் வாழ்த்தோ வான் சிறப்பையோ படிச்சு முடிச்சுட்டா போறோம், மார்க் வந்துடும் 5 மார்க்கு அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கு. பட் இப்போ நான் எழுதக்கூடிய திருக்குறள் உரையிலையுமே வந்து நான் அதை தான் பண்றேன். திருக்குறளை தேடி போய் படிப்பதற்கு என்ன காரணம்? வெறும் உரை அல்ல, அதை தாண்டி அதுல என்ன இருக்கு? 2000 வருஷமா ஒரு டெக்ஸ்ட் நிக்குதுன்னா அது என்ன ரீசன் இருக்க முடியும்? நீ நானும் எழுதுறது 2000 வருஷம் நிக்குமா? இல்ல இங்க இருக்கிற மொத்த புத்தகங்கள்ல எத்தனை புத்தகம் 2000 வருஷம் நிற்கும்? ஒரு 50 லட்சம் புத்தகம் இருக்குமா இந்த மொத்த புக் ஃபேர்ல? இதுல எத்தனை புக்கு 2000 வருஷம் நிற்கும்? திருக்குறள் நிக்குது, என்ன காரணம்? அந்த காரணத்தை கண்டுபிடிப்பது உண்மையிலே ரியலி அப்ரிஷியேட், உண்மையிலே பெரிய எஃபர்ட், மிகப்பெரிய முயற்சி அது. பட் இன்னும் ஒன்று கேட்கணும், அந்த ஓகே, காந்தி, கோகலே, திருக்குறள் இதெல்லாம் ஒரு நேர்கோட்டில் வருது. எனக்கு சிற்றில் தேவைப்பட்ட மாதிரி உன்னுடைய இந்த பணம் படைக்கும் போன வருஷத்தினுடைய சூப்பர் செல்லர், இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய புத்தகங்கள்ல மிகப்பெரிய ஹிட்டாக அட்வான்ஸ் புக்கிங்லேயே பெரிய லெவல் போச்சு, எனக்கு தெரியும் 0 டிகிரி சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால. அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எழுதுவதற்கான உந்துதல் எங்க கிடைக்குது? ஏன்னா இதற்கான மனநிலை வேற, காந்தி, கோகலே, திருக்குறளுக்கான மனநிலை வேற, பணம் படைக்கும் கலை எழுதுவதற்கான மனநிலை எங்கிருந்து வருது?
முதல்ல என்னுடைய தனிப்பட்ட நிதி விவகாரங்கள்ல நான் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறத சொன்னா இதுக்கான விளக்கம் தெரிஞ்சிடும். நான் வந்து முழுக்க முழுக்க வல்லுநர்களை சார்ந்திருந்தேன். நிதி அப்படின்னு வந்துட்டா அதுக்குன்னு சில வல்லுநர்கள் இருந்தாங்க, அவங்களோட ஒர்க் பண்ணுவேன். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்வேன். இங்க பணம் போடுனா போடுவேன், அங்க பணத்தை எடுத்துருன்னா எடுத்துருவேன். அதுக்கு மேல அதை பத்தி நான் சிந்திக்கவே மாட்டேன், கொஞ்சம் கூட சிந்திக்கவே மாட்டேன். இப்படிதான் 20 ஆண்டுகளுக்கு இருந்தேன். கொரோனா நேரத்துல எனக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு வந்தது. இப்படி மத்தவங்க சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன அறிவுரை எல்லாம் நல்ல அறிவுரை தான், என்னுடைய பணமெல்லாம் ஒழுங்கா வளர்ந்தது, அதுலலாம் எந்த ஐயமும் கிடையாது. ஆனா எல்லாத்துக்கும் மற்றவங்களை சார்ந்திருக்கமே இந்த விஷயத்துல அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அதனால நான் அதை பத்தி படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்ச போது நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒருத்தொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கல்வி. நிதி மேலாண்மைங்கிறது ஒருத்தொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கல்வி. ஆனா 99.99% பேர் அதை கத்துக்கிறதே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த துறை சார்ந்து இருக்கிற புத்தகங்களும் சரி, அதை பத்தி பேசுறவங்களும் சரி, முழுக்க முழுக்க பஸ்வேர்ட்ஸ்னு சொல்லப்படுகிற அந்த துறை சார்ந்த கலைச்சொற்களை போட்டு ரொப்பிடுறாங்க. பயந்து போய் நான் என்னோட எல்லா பொறுப்பையும் இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைச்சிடுறேன்ப்பா, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நல்ல நிதி ஆலோசகர்களும் இருக்காங்க, மிக மோசமான தன்னலத்தோடு செயல்படுகிற நிதி ஆலோசகர்களும் இருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு உலகத்துல நம்மளுடைய நிதி விவகாரங்களை நாமளே ஓரளவு புரிஞ்சுக்கணும், நாமளே செய்யணுங்கிறது முக்கியம் கிடையாது. இது எப்படி நீங்க மருத்துவம் பத்தி ஒரு புத்தகம் படிச்சு நம்ம கண் எப்படி இயங்குது, காது எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏதாவது கண்ணுல பிரச்சனைனா நாமளே அறுவை சிகிச்சை பண்ண போறோம், அதுக்கான வல்லுநர்கிட்ட போக தான் போறோம். ஆனா அதை பத்தின அந்த அடிப்படை நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அது போல நிதியும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா நான் படிச்ச வரைக்கும் புத்தகங்கள் அப்படி இல்லை. அந்த கலைச்சொற்கள் ரொம்ப நிரம்பி ஒரு எளிய வாசகனுக்கு போய் சேராத மாதிரியே இருந்தது. அதனால ஒரு 4-5 ஆண்டுகள் இதை பத்தி படிச்சப்பறம் எனக்கு ஒரு துணிச்சல் வந்தது. சரி, நிதி சாராத ஒருத்தர் இதை பத்தி எழுதுனா கண்டிப்பா இது சிறப்பா வரும் அப்படின்னு தோணுச்சு. அதனால வாரம் ஒரு சின்ன சின்ன தலைப்பா எடுத்துக்கிட்டு ஒரு வருடத்துக்கு ஒரு தொடரா எழுதினேன் மெட்ராஸ் பேப்பர்ல. அதுக்கு கிடைச்ச வரவேற்பு வந்து என்னை இன்னும் தொடர்ந்து அந்த துறையில இன்னும் நிறைய எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்கு.
Very nice. 2026 என்ன பண்ணலாம்?
2026 கோகலே இப்போ முடிச்சிருக்கிறதுனால கோகலேவோட ஒரு ட்வின் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய திலகர் மேல ஒரு ஆசை வந்திருக்கு, ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அதனால திலகரை பத்தி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். 2026 எழுதுவேனான்னு தெரியாது, ஏன்னா ரொம்ப பெரிய தலைப்பு. கோகலேவை விட திலகர் வந்து மிகப்பெரிய பரிமாணங்களை கொண்டவர், ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். அட்லீஸ்ட் 2026 தொடங்கிடுவேன்னு நினைக்கிறேன். அது ஒன்று. ரெண்டாவது, திருக்குறளுக்கு பண்ண மாதிரி புறநானூருக்கு ஒரு எளிய உரை எழுதணும் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்திருக்கு. அதனால் கடந்த ஒரு 20 நாட்களாக என்னுடைய வாட்ஸ்அப் சேனலில் புரியும் தமிழில் புறநானூறுன்னு அந்த உரை எழுத ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து 2026இல் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இது தவிர இன்னொரு ப்ராஜெக்ட் இருக்குது, அது வந்து திருக்குறள் மாதிரி ரகசியமாகவே இருக்கட்டும்.
முகில் சிவா சொல்லிட்டேன்.
முகில் என் ஸ்டூடெண்ட் தான்.
தூத்துக்குடியில் வந்து படித்தார் அவர். ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் அப்படியே படிச்சு அவர் பழக்கானார்.
ஓகே,
அவர் புக்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தேன். உங்கள் புக்கை தேடி நான் வந்து பெங்களூர்லேருந்து வரேன். நான் படிச்சதெல்லாம் தமிழ்நாடு தான். அண்ட் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும் நான், because I'm from Indian Institute of Management, ஐஐஎம்ல படித்தேன் நான். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோட ப்ரொஃபஸர் சேத்தன் சுப்ரமணியம் வந்தார், ஒரு வார்த்தை சொன்னார் என்கிட்ட, the only knowledge we don't have or the only literacy we don't have is the financial literacy சொன்னார். உங்களோடதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 3 வீடு இருக்குது பெங்களூர்ல.
எஸ், கேட்பீங்க, பதில் சொல்லணுமா நானா பேசணுமா? நான் என்ன சொல்லணும்?